ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் VSQUARE Venky's Guide channel Venkateswaran பேசுகிறேன். இந்த வீடியோவில் மாஸ்டர்மார்பிக்ஸ் கியூப்பில் புது டிசைன் ஒன்று சேர்க்க போகிறேன். அதாவது எட்ஜஸ் எல்லாத்தையும் கரெக்டாக சேர்த்துட்டு கார்னர் மட்டும் இடம் மாற்றி சேர்க்க போகிறேன். எப்படின்னா சின்ன கார்னர் வர இடத்துல பெரிய கார்னரும், பெரிய கார்னர் வர இடத்துல சின்ன கார்னரும் இன்டர்சேஞ்ச் பண்ணி சேர்க்க போகிறேன். அந்த டிசைன் எப்படி வருது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ப்ளூ வித் ரெட்டை வந்து டாப்பாக வச்சுக்கிட்டு சேர்க்க ஆரம்பிக்க போகிறேன். அது கொஞ்சம் ஸ்ட்ரக் ஆகுது. அப்போ ரெண்டு எட்ஜு சேர்த்துருக்கேன். அப்புறம் மூணாவது எட்ஜு சேர்த்துட்டேன். இப்போ நாலாவது எட்ஜு வந்து ரெட்டு சேர்க்கணும். அது நாலாவது எட்ஜும் சேர்த்துட்டேன் நான். இப்போ பார்த்தீங்கன்னா நாலு எட்ஜையும் சேர்த்தாச்சு. இப்போ அடுத்து நான் சேர்க்க வேண்டியது கார்னர் தான். இப்போது ஏற்கனவே வந்து பெரிய கார்னர் இடத்துல சின்ன கார்னர் இருக்குது. அப்போ அடுத்தது இன்னொரு சின்ன கார்னர் எடுத்து அந்த பக்கம் சேர்க்கணும். அந்த ரெட்டு கலர் சின்ன கார்னரை எடுத்துகிட்டு வரேன். எடுத்துகிட்டு வந்து இந்த பெரிய பீஸ் இருக்க வேண்டிய இடத்துல அந்த சின்ன கார்னரை நான் சேர்க்க போகிறேன். ரெண்டு கார்னர் முடிஞ்சிருச்சு. இப்போ பாக்கி ரெண்டு கார்னர் வந்து பெரிய கார்னர் வந்து இந்த பக்கம் ஒன்றும் அந்த பக்கம் ஒன்றும் சேர்க்கணும். ஒரு பெரிய கார்னரை அந்த பக்கம் சேர்த்துட்டேன். இன்னொரு பெரிய கார்னர் அது ரெட்டு வித் ப்ளூ இருக்கிறத எடுத்துகிட்டு வந்து இன்னொரு பக்கம் சேர்க்கணும். சேர்த்துட்டேன். இப்போ டாப் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இப்போ அடுத்தது செகண்ட் ரோவில் இருக்கிற சென்டர்ஸ் வந்து நான் சரி பண்ணணும். சென்டர் அலைன் பண்ணுறேன். ப்ளூ அலைன் ஆயிடுச்சு. இப்போ அடுத்த சென்டர் வந்து அலைன் பண்ணணும். ரெட்டு வித் எல்லோ வந்து தப்பாக இருக்குது. இப்போ பெரட்டணும் வந்து. இப்போ இந்த கார்னரை வந்து பெரட்டி சேர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அது ரெண்டு பக்கம் ரெட்டு ஒரே பக்கமாக இருக்கிறதுனால அது கடைசியாக பார்க்க நல்லா இருக்காது. அதனால் இந்த கார்னரை ரைட் சைட் கார்னரை வந்து எடுத்துட்டு திருப்பி சேர்க்கணும். வேறு டைரக்ஷனில் சேர்க்க போகிறேன். ஹைட் அண்ட் சீக் மெத்தட் தான் கீழே இறக்கி அந்த சேர்க்குறேன். கொஞ்சம் ரொம்ப ஸ்ட்ரக் ஆகுது. இந்த மாஸ்டர் மார்பிக்ஸே வந்து அலைன்மெண்ட்டு கரெக்டாக இருந்தால் தான் திரும்பும். இப்போ பெரட்டி சேர்த்துட்டேன். இப்போ நம்ம வந்து செகண்ட் ரோக்கு போகலாம். செகண்ட் ரோவில் சென்டர்ஸை வந்து இப்போ திருப்பி அலைன் பண்ணணும். சென்டர்ஸை வந்து திருப்பி பார்த்துட்டு அதை செட் பண்ண செட் ஆகலை. இன்னொரு திருப்பி திருப்பி ரெடி பண்ணுறேன். இப்போ எல்லோ வித் ரெட் சென்டர் சரியாயிடுச்சு.
அடுத்து ரெட் வித் க்ரீன் சென்டரை சரி பண்ணணும். சரி பண்ணுறதுக்கு உள்ள ஃபார்ம் அப்ளை பண்ணுறேன். வச்சு பார்த்தா செட் ஆகலை. உடனே மறுபடியும் இன்னொரு திருப்பி திருப்பிட்டு அலைன் பண்ணி பார்க்கணும். செட் ஆகிடுச்சு. நம்ம வந்து சரி பண்ணிடலாம். இப்போ அடுத்தது ப்ளூ வித் எல்லோ சென்டர் சரி பண்ணணும். அதை தலைக்கீழே திருப்பிட்டு லெஃப்ட் சைடு ஒளிச்சு வச்சுட்டு இப்போ செக் பண்ணி பார்க்குறேன். அலைன் ஆகலை. மறுபடியும் இன்னொரு திருப்பு திருப்பிட்டு செக் பண்ணி பார்க்கணும். அலைன் ஆகிடுச்சு. இப்போ நம்ம ரெடி. எல்லா சென்டரும் அலைன் பண்ணியாச்சு. இப்போ அடுத்து எட்ஜஸ் சேர்க்கணும். இப்போ அடுத்து ப்ளூ ரெடியாக இருக்கிறதுனால ப்ளூ எட்ஜஸ் சேர்க்கலாம். ப்ளூ சேர்த்துட்டேன். இப்போ அடுத்தது இந்த இடத்துல எல்லோ தான் வரும். ஸோ எல்லோ வந்து சேர்த்துருவோம். கொஞ்ச நேரத்தில் எனக்கு கன்ஃபியூஸ் ஆகிடுச்சு. இந்த கார்னர் இப்போ வந்து சேர்த்துடணும். இப்போ அந்த ரெட்டை இங்கே சேர்த்துருவோம். அது ரெட்டை சேர்த்தாச்சு. அடுத்து இந்த இடத்துல எல்லோ பீஸ் வரணும். எல்லோ பீஸை சேர்த்துருவோம். எல்லோ பீஸை சேர்த்தாச்சு. இங்கே க்ரீன் பீஸ் வரும். க்ரீன் பீஸ் சேர்க்கலாம், சேர்த்துருவோம். க்ரீன் பீஸ் சேர்த்தாச்சு. செகண்ட் ரோ முடிஞ்சிருச்சு. இப்போ தேர்ட் ரோவில் நம்ம வந்து ப்ளஸ் சரி பண்ணணும்.
ஜே ஃபார்மில் அப்ளை பண்ணி ப்ளஸ்ஸை வந்து சரி பண்ணுவோம். ப்ளஸ்ஸு வந்து எல்லோ மட்டும் சரியாக இருக்குது. இப்போ வந்து க்ரீனை வந்து சரி பண்ணணும். ப்ளஸ்ஸை சரி பண்ணணும் அப்படின்னா ரைட் சைடு கார்னர் ஃபார்மில் அப்ளை பண்ணுறேன். அப்ளை பண்ணி அந்த க்ரீனை வந்து இடம் மாற்ற ட்ரை பண்ணுறேன். இப்போ க்ரீனும் எல்லோவும் செட் ஆகிடுச்சு. ஆனால் சென்டர் வந்து தப்பாயிடுச்சு. இப்போ இந்த சென்டரை சரி பண்ணணும். ஸோ மறுபடியும் ஒரு ஜே ஃபார்மில் அப்ளை பண்ணி சரி பண்ண பார்க்குறேன். ஏன்னா வேறு வேறு இடத்துல நமக்கு வந்து சேரணும். சென்டர் வந்து தப்பாக மேட்ச் ஆகுறதுனால மறுபடியும் ஜே ஃபார்மில் அப்ளை பண்ணி ட்ரை பண்ணுறேன். இப்போ வந்து சென்டர் சரியாயிடுச்சு. இப்போ வந்து கார்னர் ஃபார்முலா யூஸ் பண்ணி நான் வந்து இடம் மாற்றுறேன். சென்டருக்கு இப்போ அலைன் ஆகும். இப்போ எட்ஜ் பீஸ் வந்து சென்டருக்கு அலைன் ஆகி சேர்ந்துருச்சு. இப்போ இங்கே இருக்கிற கார்னர் மட்டும் நான் இடம் மாற்றணும். அதுக்கு ஜஸ்ட்டு 11 ஃபார்முலா பயன்படுத்தினா போதும். 11 ஃபார்முலா அப்ளை பண்ணுறேன். ஒரு கார்னர் ரைட் ஆகிடுச்சு. இப்போ அந்த ரைட்டு சைடை லெஃப்ட் பக்கம் வச்சுக்கிட்டு இப்போ இன்னொரு தடவை 11 அப்ளை பண்ணுறேன். அப்போ இன்னும் ஒர்க் ஆகல. இன்னொரு தடவை 11 தேவைப்படுது. இன்னொரு தடவை 11 அப்ளை பண்ணி ஆகணும். இன்னொரு தடவை 11 அப்ளை பண்ணுவோம்.
இது வந்து எட்ஜஸ்லாம் கரெக்டாக இருக்குது, கார்னர் மட்டும் இடம் மாற்றிருக்கேன். இது மாதிரி நீங்கள் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வந்து வேறு வேறு மாதிரி கான்செப்டில் சேர்க்கலாம். கலரை மாற்றி சேர்க்கலாம், இந்த சென்டரை பரட்டி வச்சு சேர்க்கலாம் குறுக்கோட்டத்தில். இது மாதிரி விதவிதமாக சேர்க்க முடியுங்கிறதுனால தான் இது பேர் மாஸ்டர்மார்பிக்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். நீங்களும் இது மாதிரி வித்தியாசமாக சேர்க்க ட்ரை பண்ணுங்கள். முயற்சி பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். உங்களோட கருத்தை பதிவு பண்ணுங்கள். Thank you.
இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் தெரிவிங்க. இது போல் பல சுவாரஸ்யமான வீடியோ பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.